சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். அகத்தியர் பெருமான் எழுதிய வைத்திய வல்லாதி 600 என்ற நூலில் உள்ள மூதண்ட குழித்தைலத்தின் செயல்முறை விளக்கத்தை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். மூதண்ட குழித்தைலம் மேல்பூச்சு மருந்தாக பயன்படுத்தும் பொழுது 76 வகை நோய்களை தீர்க்கும். அவற்றில் முதலாவதாக நரைமுடி கருக்கும், வெடிசூளை, கண்டமாலை, சொறி, சிரங்கு, கரப்பான், விஷம், குஷ்டம், முடி சிரங்கு, தலைவெட்டை, மேகம், புழுவெட்டு, ரோமத்தி, கழற்சி நோய், நடுக்கம், மிகுசிரங்கு, குறுந்தடிப்பு, வினை, பாம்பரணை கடி, மணி சிலந்தி கடி, அரணை கடி, குழிவாழை, மூட்டுவாழை, புறவாழை, துடைவாழை, முதுகு வாழை, விப்ருதி, விழாவில் வாழை, ஆமையடி, ஊமையடி, சிலந்தி வாழை, லிங்கப்புற்று, கன்னப்புற்று, மிகுபிடரி, நுனிநாசி சிலந்தி புற்று, பிளவை, கண் பிளவை, நெற்றி பிளவை, பெண்குறிமேல் கரப்பான், பெண்குறி கட்டு, சடை சிலந்தி, அல்குமேல் புற்று, பௌத்திரங்கள், முளை மூலங்கள், மின் கரப்பான், பின் கரப்பான், ரணப்புற்று, உந்திப்புண், துடையில் புற்று, துடிசூளை, இடிசூளை, மேகசூளை, விஷக்கடிகள், இதழ்மேல் புற்று, நாக்கு புற்று, மேல்நாக்கு புற்று, நரல் பிளவை, இடுக்கில் சூளை, புரை விழுந்த பரு, நாக்கு புற்று, நுனிமூக்கு புண், அரையாப்பு, நீர்க்கோர்வை புற்று, விஷப்பூட்டுப்புண், விழி முழுங்கி, இமை முழுங்கி, வேசி புற்று, நல்ல பாம்பு விஷம், விரியம்பாம்பு விஷம், சூழ் எலி விஷம், குருட்டெலி விஷம், புடையன் பாம்பு விஷம், மூக்கன் பாம்பு விஷம், தேள் விஷம், நட்டுவாக்களி விஷம், விஷமுள். ஆக தோல் நோய்கள், விஷக்கடிகள், மேலும் பல வகையான புற்றுக்களை குணப்படுத்தும் இந்த மூதண்ட குழி தைலம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: புங்கப்பருப்பு 500 கிராம், புன்னை பருப்பு 500 கிராம், கடுக்காய் பருப்பு 500 கிராம், தான்றிக்காய் பருப்பு 500 கிராம், கார்போக அரிசி 500 கிராம், அழிஞ்சல் பருப்பு 500 கிராம், மிளகுத்தூள் 500 கிராம். பொருட்களில் புன்னை பருப்பு கிடைப்பது சற்று சிரமம். இந்த புன்னை மரத்தின் விதை, பட்டை அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்தது. வாத நோய், தோல் வியாதி, வெட்டை, மேகப்புண், சொறி, சிரங்கு, குஷ்டம் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் குணப்படுத்தும் வல்லமை இந்த புன்னை மரத்திற்கு உண்டு. இதன் பூவை அரைத்து சிரங்குக்கு பற்று போடலாம். இலையை ஊற வைத்த நீரில் குளித்தால் சொறி சிரங்கு குணமாகும். பூவை நிழலில் உலர்த்தி தூள் செய்து ஒரு சிட்டிகை காலை மாலை சாப்பிட்டு வர டைபாய்டு காய்ச்சல் குணமாகும். 10 சொட்டு புன்னை எண்ணெயை ஒரு சிட்டிகை சர்க்கரையுடன் சேர்த்து சாப்பிட்டால் கொனேரியா என்ற வெள்ளை மேகரணம் சரியாகும்.
இந்த மரத்தின் பட்டையானது துவர்ப்பு சுவை கொண்டது. எனவே இதை கஷாயம் செய்து குடிக்கும்போது இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். இதன் விதையின் எண்ணெயை வாத நோய்க்கு மேல்பூச்சு மருந்தாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக புங்க விதை. இதை கிடைப்பது மிகவும் சுலபம். புங்க மரத்தின் ஒவ்வொரு பாகமும் பல வகையில் மருத்துவ குணம் கொண்டவை. ஆக்சிஜன் அதிக அளவு உற்பத்தி செய்யும் மரங்களில் மூங்கிலுக்கு அடுத்ததாக புங்க மரத்தை தான் சொல்ல வேண்டும். அதிக நிழல் தரக்கூடியது. புங்கை மரத்தின் விதைகளில் எண்ணெய் சத்து உள்ளது. எனவே இந்த விதையிலிருந்து பயோடீசல் உருவாக்கலாம். மலர்கள் நீரிழிவு நோய்க்கு மருந்தாகும். விதைகளை பொடி செய்து கொடுக்கும் பொழுது கக்குவான் இருமலுக்கு நல்லது. எண்ணெய் அஜீரணத்துடன் கூடிய ஜீரணத்தை குணப்படுத்தும். தோல் நோய்களுக்கு மேல்பூச்சு மருந்தாக பயன்படுத்தலாம். புழு வைத்த புண்களை ஆற்றும். இலைகளின் சாறு இருமல், வாய்வு கோளாறு, அஜீரணம் ஆகியவற்றுக்கு நல்ல மருந்தாகும். இலைகளை கஷாயமாக வைத்து கொடுக்கும் பொழுது பெரிபெரி நோயை குணப்படுத்தும். மேலும் பற்களை வலுப்படுத்தும், ஈறுகளை வலுப்படுத்தவும் பயன்படும். புங்க மரத்தின் பருப்பிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் கண்ணுக்கு ஒளி தரும். வாதவலி, நரம்பு வலி முதலியவற்றை குணப்படுத்தும். மேலும் புங்க மரத்து எண்ணெயுடன் இதர மூலிகைகள் கலந்து கொடுக்கும் பொழுது கரப்பான், சொறி, சிரங்கு போன்றவற்றிற்கு மேல் பூச்சு மருந்தாக பயன்படுத்தலாம். புற்றுநோய்க்கு ஒரு அற்புதமான மருந்தாக செயலாற்றும். அடுத்ததாக ஏரெழிஞ்சல் பருப்பு. இந்த ஏரெழிஞ்சல் மரம் 10 முதல் 15 மீட்டர் வரை உயரமாக வளரக்கூடியது. பிப்ரவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் மணமுள்ள மலர்களை கொண்டிருக்கும். ஏரெழிஞ்சல் மரத்திலிருந்து விழும் விதைகள் தாய் மரத்தை சென்று சேர்வதற்கான காரணம், ஏரிழிஞ்சலின் முதிர்ந்த பழங்கள் அனைத்திலும் கனி தோலுக்குள் சிறு புழுக்கள் காணப்படுகின்றது. பழங்கள் மரத்திலிருந்து தரையில் விழுந்த பின்னர் அந்த புழுக்கள் செயல்பட ஆரம்பிக்கின்றன. பழத்தில் உள்ள ஓட்டை தன் கூடாக பயன்படுத்தி கொண்டு மரத்தின் மீது ஒட்டிக்கொண்டு 48 நாட்கள் கழித்து உள்ளிருந்து அந்துப்பூச்சி பறந்து சென்றுவிடும். பிற உயிர்களிடத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அந்துப்பூச்சி அந்த ஓட்டை தனது கூடாக பயன்படுத்தி கொள்ளுகிறது. இதனால் 10 முதல் 15 மீட்டர் உயரம் வரை கூட விதைகள் அந்த புழுக்களை தாங்கி செல்கிறது. பாரம்பரிய மருத்துவத்தில் ஏரலிஞ்சல் நுண்புழு கொல்லியாகவும், கழிச்சலுண்டாக்கும் மருந்தாகவும், வாத நோய்க்கான வெளிப்பூச்சு மருந்தாகவும், தோல் நோய் மருந்தாகவும், நல்ல பாம்பு கடிக்கான சிறந்த முதலுதவி மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அத்துடன் மூலம், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற குடல் உபாதை நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் பழங்கள் இரத்த நோய்களை குணமாக்கும் தன்மை கொண்டிருப்பதாகவும் நம்பப்படுகிறது.
அடுத்ததாக மூதண்ட குழி தைலத்தின் செயல்முறை விளக்கத்தை பார்க்கலாம்.
முதல்ல ஒரு பெரிய கண்ணாடி குடுவையில் நாதவிந்த நீர் ஒரு 2 லிட்டர் எடுத்துக்கொள்ளணும். அதன் பிறகு நாம் உடைச்சி எடுத்து வச்சிருக்கிற பருப்புக்கள் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றா அதில் நம்ம சேர்க்கிறோம். இதில் முதலாவதாக புன்னை மரத்து பருப்பு ஒரு 1/2 கிலோ சேர்க்கிறோம். ரெண்டாவதாக புங்க மரத்து பருப்பு அது ஒரு 1/2 கிலோ சேர்க்கிறோம். மூன்றாவதாக கடுக்காய் பருப்பு. இந்த கடுக்காய் பருப்பு உடைப்பதற்கு தான் மிகவும் சிரமமாக இருந்தது. அது ஒரு 1/2 கிலோ இதில் சேர்க்கிறோம். நான்காவதாக தான்றிக்காய் பருப்பு, அது ஒரு 1/2 கிலோ இதில் சேர்க்கிறோம். தான்றிக்காய் பருப்புக்கு அடுத்தது ஐந்தாவதாக கார்போக அரிசி, ஆறாவதாக ஏரழிஞ்சல் பருப்பு. ஆக இந்த நாதவிந்த நீரில் புன்னை பருப்பு, புங்க பருப்பு, கடுக்காய் பருப்பு, தான்றிக்காய் பருப்பு, கார்போக அரிசி, ஏரழிஞ்சல் பருப்பு, 6 வகையான பருப்புகளை நாம் இதில் சேர்த்திருக்கிறோம். இந்த அமுரியை அப்படியே 20 நாட்கள் நாம் ஊற வைக்கணும். தினமும் ஒரு முறை எடுத்து கலந்து விடுவது நல்லது. 20 நாட்கள் கழித்து எடுத்து பார்த்தோமானால் அதில் இருக்கிற பருப்புகள் அனைத்துமே நல்லா அந்த அமுரியில் ஊறி பதத்துக்கு வந்திருக்கும். அடுத்ததாக அந்த பருப்புகளையும் நீரையும் நாம் தனியாக பிரித்து எடுத்துடுறோம். பிரித்து எடுத்த பருப்புகளை நல்லா கொரகொரப்பாக மிக்சியில் அரைக்கிறோம். அரைச்சி அதன் பின்னர் நாம் தூள் செய்து வச்சிருக்கிற மிளகை அதில் 1/2 கிலோ சேர்க்கிறோம். மிளகு நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு அந்த கலவையை நாம் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வைக்கிறோம். உருட்டி இதை அனைத்தையும் நிழலில் வச்சு காய வைக்கிறோம். அவ்வாறு நிழலில் வைத்து உலர்த்தின உருண்டைகளை மண் சட்டியில் பரப்பி மேல் மூடி போட்டு மூடி அதன் பின்னர் அதற்கு 3 மண் சீலை செய்து அதை வெயிலில் காய வைத்து எடுத்துக்கலாம். இந்த குழி தைலம் இறக்குவதற்கு சித்தர்கள் பயன்படுத்திய முறையை பயன்படுத்தாமல் வேறு முறையை பயன்படுத்துகிறோம். இதற்கு ஒரு இரும்பு டப்பில் கீழே ஒரு துவாரம் செய்து வைத்திருக்கிறோம். அந்த துவாரத்தின் மேலே கவசம் செஞ்சு சின்ன சட்டியை வைத்து அதற்கு மேலே மண் கவசம் செய்கிறோம். இந்த மண் கவசமானது அதிகமான சூட்டை உள்வாங்கி சின்ன பானைக்கு கொடுக்கும்போது அதன் உள்ளே இருக்கிற உருண்டைகளில் இருந்து நமக்கு தேவையான மூதண்ட குழி தைலம் இறங்க ஆரம்பிக்கும்.
மண் கவசம் செய்த பிறகு நெருப்புக்கு வழி செய்யணும். இதற்கு பருப்புகளை எடுக்கும்போது உண்டான அனைத்து கூடுகளையும் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். அதாவது கடுக்காய், தான்றிக்காய், புங்கை, புன்னை, ஏரெழிஞ்சல் கொட்டையில் இருந்து பருப்பை எடுக்கும்போது உண்டான கூடுகளை பயன்படுத்தி எரிச்சோம். இந்த நெருப்பானது சுமார் 3 மணி நேரம் எரிஞ்சு அதன் பின்னர் தான் குழி தைலம் இறங்க ஆரம்பித்தது. எங்களுக்கு 1/2 லிட்டர் குழி தைலம் கிடைச்சிது. அகத்தியர் பெருமான் இந்த தைலத்தை மேல் பூச்சு மருந்தாகத்தான் பயன்படுத்த சொல்லியுள்ளார். அதில் 76 வகையான நோய்கள் போகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா விஷக்கடிகள், அனைத்து வகையான புற்றுநோய்கள் மேல் பூச்சு மருந்தாக பயன்படுத்தும் போது நல்ல நிவாரணம் இருக்கும். அதாவது உடனடி நிவாரணமாக இருக்கும். சிறு சிறு கட்டிகள் மேலே இந்த தைலத்தை பூசும்போது இரண்டாவது நாள்லே இந்த கட்டிகள் அனைத்தும் கரைஞ்சிடுது. மேலும் இந்த தைலத்தை தோல் நோய்களுக்கு பயன்படுத்தும் போது நல்ல சிறப்பான மாற்றங்கள் தெரியுது. இந்த கரப்பான்களுக்கு பயன்படுத்தும் போது உடனடி மாற்றம் நன்றாகவே தெரிகிறது. இப்போ மருந்தில் நெருப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நெருப்பு எரிஞ்சு தணலாக மாறணும். தணலாக மாறும்போது உள்ளே இருக்கிற மணல் கவசத்தை தாண்டி வெப்பமானது சட்டியை சூடேற்றி சட்டியில் உள்ள உருண்டைகளிலிருந்து மூதண்ட குழி தைலம் இறங்க ஆரம்பிக்கும். இதற்கு சுமார் 3 மணி நேரம் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நமக்கு தேவையான மூதண்ட குழி தைலம் இறங்கிட்டு இருக்கு. அகத்தியர் பெருமான் சொல்லிய இந்த மூதண்ட குழி தைலம் செய்வதற்கு சற்று சிரமமாக இருந்த போதிலும் வைத்தியர்கள் இந்த ராஜ மருந்தை செய்து நோயாளிகளுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களின் உடலை விட்டு நோய் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வழிகாட்டுதலாக இருக்கும். மேலும் வைத்தியர்களுக்கு வினையை குறைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.